அப்போ இந்த செய்தியின் மூலமாக அல்லாஹ் உங்களை கண்காணித்துக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதற்கு ஆதாரமாக நம்ம வந்து இறைவனை அஞ்சுவதென்றால் வெறும் இபாதத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம குடும்பத்தையும் நம்ம கவனிச்சுக்கிறணும், சொந்த பந்தங்களையும் கவனிக்கணும் என்பது சம்பந்தமாக நிறைய செய்திகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதுல உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, ஒரு மூன்று நபித்தோழர்கள், மூன்று சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிடத்துல வர்றாங்க. வந்து அல்லாஹுடைய தூதருடைய அமல் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய வணக்க வழிபாட்டு முறைகள் எப்படி இருந்துச்சு, எவ்வளவு அதிகமா அவங்க வணங்குனாங்க என்று தெரிந்து கொள்வதற்காக, அதே மாதிரி நம்மளும் செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்துல அந்த சஹாபாக்கள்ல சிலர் என்ன செய்றாங்க, ஒரு மூன்று பேர் வந்து அஹ் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிடத்துல வந்து என்ன செய்றாங்க, ஒரு மனைவிடத்துல வந்து கேட்கிறாங்க, எப்படி ரசூலுல்லாஹ்வுடைய வணக்கம் வழிபாடுகள் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கிறாங்க. அப்போ அவங்க மனைவி இன்னென்னவாறு ரசூலுல்லாஹ் வந்து செய்வாங்க அப்படின்னு அந்த வணக்க வழிபாடுகள், அவங்க அல் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி எல்லாம் தொழுவாங்க, எப்படி அவங்க நோன்பு வைப்பாங்க என்கிற தகவலாம் சொன்ன பிறகு இவங்களுக்குள்ள ஒரு முடிவெடுக்கிறாங்க. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முன்பின் பாவங்க மன்னிக்கப்பட்டவங்க, அல்லாஹ்வுடைய தூதர், அவங்க வந்து கம்மியா அமல் செஞ்சா கூட அல்லாஹ் வந்து அதை எளிதா ஏ- ஏத்துக்குருவான். என்ன, அவங்களுக்கு அவங்க தகுதிக்கு ஏற்ப அவங்க அமல் செய்யறாங்க. நம்ம வந்து சொர்க்கத்தை அடையணும்னா இதெல்லாம் பத்தாது, நம்ம நிறைய அமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு மூன்று முடிவுகள் எடுக்கிறாங்க. மூன்று விதமான முடிவுகள். என்ன முடிவுன்னு கேட்டா, ஒருத்தர் சபதம் எடுக்கிறார். என்ன சபதம்? இனி நான் இரவு முழுவதும் தொழுதுகிட்டே இருப்பேன். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டா, இறையச்சம்னா சில பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இறையச்சம்னா அல்லாஹ் பயந்து அதிகமா வணங்கிக்கிட்டே இருக்கணும், திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், தொழுதுகிட்டே நோன்பு வச்சுக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறாங்களா இல்லையா? அவங்களுக்குலாம் அது புரியணும். அதெல்லாம் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடுதான். ஆனாலும் ஒருத்தர் அப்படியே சூஃபியாவே அப்படி மார்க் அப்படி போக சொல்லல. முற்றும் துறந்த முனிவர் அல்லாஹ்வுக்காக என்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன் அந்த மாதிரியாக அந்த மாதிரி இறைவன் போக சொல்ல. இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைக்கும் நேரம் ஒதுக்கணும், மனிதர்களுக்கு, உறவினர்களுக்கு, உங்க உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் இருக்கு. அதையெல்லாம் உணர்த்தக்கூடிய வகையில் இந்த செய்தி நமக்கு அமைது. அதுக்காக இதை சொல்றோம். அப்போ ஒருத்தர் முடிவெடுக்கிறாரு, இரவு முழுவதும் நின்று வணங்கிக்கிட்டே இருப்பேன், தொழுதுகிட்டே இருப்பேன் அப்படிங்கிறார். இன்னொருத்தர் சொல்றாரு, நான் பகல் முழுவதும் காலமெல்லாம் நோன்பு வைக்க போறேன், டெய்லி டெய்லி பகல்ல நோன்பு, விளங்குதா, டெய்லி காலமெல்லாம் நோன்பு அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுக்கிறார். இன்னொரு சஹாபி முடிவெடுக்கிறாங்க, என் வாழ்க்கையில இனி திருமணமே செய்ய மாட்டேன், திருமணமே என் வாழ்க்கையில இந்த பெண்களை வந்து திருமணம் செய்வதுங்கிறது வந்து இருக்கவே இருக்காது, எந்த பெண்ணையும் நான் திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறார். இதெல்லாம் எதுக்கு?
இதெல்லாம் இறைவன் மீது நான் எந்த அளவுக்கு முஹப்பத் வைத்திருக்கிறேன், எந்த அளவுக்கு இறைவனை நான் நேசிக்கிறோம் என்பதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையில இறைவனுடைய அன்பை பெற வேண்டும் என்று, இறைவனுடைய அருளை எப்பதான் பெற முடியும், அதன் மூலமா சொர்க்கத்தை அடையணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அவங்க எண்ணம் வந்து எப்படி இருக்குதுன்னா, அல்லாஹ்வினுடைய அன்பை பெற வேண்டும், இந்த அடிப்படையில தான். அது ஒரு கெட்ட எண்ணமும் கிடையாது. இது வந்து அவங்க நினைக்கிறது வந்து அல்லாஹ்விடத்துல அதிகமா நம்ம வணங்கணும்னு. இந்த செய்தி இவங்க இந்த மாதிரி பேசிக்கிட்ட விஷயம் வந்து ரசூலுல்லாவுக்கு சொல்லப்பட்ட பிறகு ரசூல்லா கேள்விப்பட்டு அந்த மூன்று நபர்கள்ட்டையும் கேட்கிறாங்க, எப்பா இன்னென்னவாறு இப்படி இப்படி செய்வதாக பேசிக்கிட்டது நீங்க தானா அப்படின்னு சொல்லி அந்த மூன்று நபர்கள்ட்டையும் கேட்கிறாங்க ரசூல்லா. அப்போ அந்த மூன்று நபர் சொல்றாங்க, ஆமா நாங்க வந்து இவர் வந்து பகல் முழுவதும் நோன்பு வைக்கிறேன் என்று முடிவெடுத்திருக்கிறாரு, நான் வந்து இரவு முழுவதும் நின்று வணங்குறேன்னு முடிவெடுத்திருக்கிறேன், அவர் திருமணமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி செய்ய மாட்டேன்னு சொல்லி அவர் முடிவெடுத்திருக்காரு. இப்படியான செய்திகள்லாம் ரசூல்லாட்ட சொன்னதுமே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களை விட அல்லாஹ்வை அதிகம் அஞ்சுகிறேன். இந்த இடத்துல என்ன கவனிக்கணும், இரையச்சம்னா என்னங்கிறத போதிக்கிறாங்க பாருங்க ரசூல்லா. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய விஷயத்துல அதிகம் அஞ்சுறது உங்களை விட நான் தான். நான் எப்படி இருக்கிறேன்? நான் இரவில் தொழவும் செய்கிறேன், தூங்கவும் செய்கிறேன். தொழுவதற்கு சில நேரங்களா, தூங்குறதுக்கும் நான் என்ன செய்கிறேன், சில நேரங்களில் தொழவும் செய்கிறேன், சில நேரங்களில் தூங்கவும் செய்கிறேன், நோன்பு வைக்கவும் செய்கிறேன், நோன்பு வைக்காமலும் இருக்கிறேன். காலமெல்லாம் நோன்புன்னு சொல்லி யாரு உங்களை விட அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய நான். எந்த அளவுக்கு ரசூல்லா சும்மா சொல்லலை இதை, அல்லாஹ்வை உண்மையிலேயே உலகத்துல நம்மளுடைய இந்த உம்மத்திலேயே அதிகமா அல்லாஹ்வை அஞ்சுபவர்கள் சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மிகராஜ்ங்கிற ஒரு விண்ணுலகம் பயணத்தின் மூலமா அல்லாஹ் என்ன செய்யறான், அங்க ஏழு வானத்திற்கு அப்பால் அவர்களை அழைத்து சென்று சொர்க்கத்தினுடைய இன்பங்களை அல்லாஹ் கண் கூட எடுத்து காட்டினான். சொர்க்கத்துல எப்படியெல்லாம் இன்பங்கள் இருக்குது, அதே மாதிரி அதை மட்டும் காட்டல, நரகத்துல என்னென்ன வேதனை இருக்குது நரகத்தையும் அல்லாஹ் எடுத்து காட்டுறான். இதையெல்லாம் கண்கூடாக பார்த்து விட்டு வந்தவர்கள் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சொர்க்கம் எப்படி இருக்குது, நரகம் எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் கண்கூடாக பார்த்து அல்லாஹுடைய தூதருக்கு எவ்வளவு அச்சம் இருக்கும். அதனாலதான் அல்லாஹுடைய தூதர் வேறொரு இடத்துல கூட சொன்னாங்க, நீங்கள் அறிவதை நான் அறிவி அறி அதாவது நான் அறிவதை நீங்கள் அறிவீர்களாயின் குறைவாகவே சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள். நான் அறிந்ததை நீங்க அறிஞ்சீங்கன்னு வச்சுக்கிறீங்க, அதிகமா சிரிக்க மாட்டீங்க, குறைவா தான் சிரிப்பீங்க, அதிகமா அழுவீங்க அப்படி சொன்னார்கள். அப்படிப்பட்ட இரையச்சமிக்க அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, உங்களை விட நான் அதிகம் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன், ஆனால் நான் சில நேரம் தொழவும் செய்கிறேன், இரவுல நின்று வணங்கவும் செய்கிறேன், தூங்கவும் செய்கிறேன், நோன்பு வைக்கவும் செய்கிறேன், நோன்பு விடவும் செய்கிறேன் என்று இதை சொல்லிட்டு எனது இந்த வழிமுறை யார் புறக்கணிக்கிறாரோ அவர் நம்மை சேர்ந்தவர் இல்லை. என்ன விளங்குதா? அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை இதுதான், எனது வழிமுறை, இதை தான் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு அப்ப இறையச்சத்தினுடைய இலக்கணத்தை நமக்கு அதுல பாடம் நடத்திடுறாங்களா இல்லையா? இறையச்சம் என்றால் சில பேரு அல்லாஹ் அஞ்சு ரெண்டு காட்டுறதுக்காக ஒரே திக்ரிலே ஒரே தொழுகையிலேயே நான் எல்லாத்தையும் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு சில பேரை பார்க்கிறோம், நீ என்ன கஷ்டப்பட்டாலும் சரி நான் நாற்பது நாள் ஒரு ஆறு ஆறு மாசம்னு சொல்லி நாங்க அல்லாஹ்வுடைய பாதையில போறேன்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டுப்புட்டு அப்படி போக சொல்லக்கூடிய மார்க்கம் இல்லை இது. விளங்குதா? சில பேர் அப்படி இருக்கிறாங்களா இல்லையா? அல்லாஹ்வே அஞ்சணும். அல்லாஹ்வே அஞ்சுவதென்றால் குடும்பத்திற்காக உழைத்து நம்ம கொடுக்குறோமே, பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்குறோமே, அதுவும் வணக்கமாக இஸ்லாத்துல சொல்லப்படுது. ஒருவர் கையால் உழைத்து அவர் வந்து குடும்பத்தாருக்கு கொடுக்கிறாருன்னு சொன்னா அதை கூட அல்லாஹ் நன்மையில பதிவு செய்கிறான், அது கூட தர்மமாக பதிவு செய்யப்படுது. இப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருந்துகிட்டு அப்ப நம்ம என்ன விளங்கணும்னு கேட்டா, இறைய இறைவனை அஞ்சுவது என்றால் எல்லா விஷயத்திலும் நமக்கு அல்லாஹ் விசாரிப்பான். ஏப்பா உனக்கு நமக்கு எதையெல்லாம் அல்லாஹ் அருட்கொடைகளாக தந்திருக்கிறானோ அது ஒவ்வொன்றிலும் நமக்கு விசாரணை இருக்குது. அல்லாஹ் நம்மளை கே கணக்கு கேட்பான். நமக்கு செல்வ அல்லாஹ் பொருளாதாரத்தை வழங்கியிருக்கிறானா, பொருளாதாரத்தை குறித்து அல்லாஹ் விசாரிப்பான். இதை எவ்வாறு செலவழித்தாய், ஹலாலான முறையில் செலவழித்தாயா, இந்த பொருளாதாரத்தை ஹலாலான முறையில் நீ ஈட்டினாயா, அல்லது அதே மாதிரி இதன் மூலமாக தான தர்மங்கள் செய்தாயா, அல்லது வீண் விரயம் செய்தாயா என்றெல்லாம் அல்லாஹ் நம்மளை விசாரிப்பான்ங்கிற ஒரு பொருளாதார விஷயத்துல கூட அல்லாஹ் அஞ்சணும். அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு அருட்கொடைகளாக, பொருளாதாரம் மட்டும் இல்ல, பிள்ளைகள் விஷயத்துல அல்லாஹ் அஞ்சணும், என்ன அதே மாதிரி உறவினர்கள் விஷயத்துல அல்லாஹ்வை அஞ்சணும். இப்படி ஒவ்வொன்றிலும் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்களா இருக்கணும். அப்ப இதெல்லாம் நம்ம இதை பத்திலாம் விசாரிப்போம். ஒரே ஒருத்தர் தொழுகிறாரு, நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் செய்யறாரு. ஆனா அடுத்தவன் பக்கத்துல ஒருத்தவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், அவனை கண்டுக்கிறவே இல்லை. நீ கேடு கட்டு போனா எனக்கு என்ன, ஒரு வீட்டுல குடும்பத்துல ஒரு வறுமை.